தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் மக்களுள் சிலர் இயேசுவை குறித்து, பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஓர் அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது: தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்து விடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலைக் கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயல்செபூலைக் கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சார்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிறபோது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரைவிட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளைப் பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல், நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு திரும்பி போவேன் என சொல்லும். திரும்பி வந்து அவ்வீடு கூட்டி அழகுபடுத்தப்பட்டிருப்பதை காணும். மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை அழைத்து வந்து அவருள் புகுந்து அங்கே குடியிருக்கும். அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம் அக்டோபர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில போனால் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த விஷயம் கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணு. நாம எப்பெல்லாம் சோதிக்கப்படுறோமோ அப்பெல்லாம் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சோதனையே சாத்தானுடைய சாதனையா மாறிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ என்னன்னு பாருங்களேன், ஏசப்பா என்ன சொல்றாரு? நீங்க நல்ல கெட்டவனா இருந்துக்கிறீங்க, அப்புறம் கஷ்டப்பட்டு உங்களுக்குள்ள இருந்த அந்த கெட்ட விஷயத்தை போக்கிட்டு நல்லவனா மாறிடுறீங்க.
ஓகேங்களா? நல்லவனாகவே வாழ்ந்துட்டுருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும்? அந்த கெட்ட விஷயம் திரும்ப உங்ககிட்ட வர ட்ரை பண்ணும். ஆனால் அது எப்படி வருமா? சிங்கிளாக வராதாம், கூட்டமாக இருக்கிற எல்லா கெட்ட விஷயத்தையும் கூட்டிகிட்டு வந்துருமாம். ஓகேங்களா? ஸோ ஒரு பேய் வெளியில் போயிட்டு திரும்பி வந்து பார்க்குமா, அடா இந்த இடம் க்ளீனாக இருக்குது, இதுக்கு முன்னாடி கூட இவ்வளோ சுத்தமாக இல்லையே. இப்போ நாம் ஒருத்தர் பத்தாது, இன்னும் நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு வரோம், என்ன பண்ணுவான்? அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்துருவான். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணக்கூடாது? சாத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கும் ஏசப்பா உதாரணம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதாவது வலியவர் வந்து ஆயுதம் தாங்கி அரண்மனையை காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன நடக்காது? அரண்மனைக்குள்ள எவனும் நுழைய முடியாது. ஏன்னா அவரு தான் வலியவர். ஓகேங்களா? ஸோ அரண்மனைக்குள்ள இருக்கிற பொருள்லாம் பாதுகாப்பாக இருக்கும். நம்முடைய உள்ளம் அந்த மாதிரி தான். நம்முடைய உள்ளத்தை வெளியிலிருந்து எந்த ஒரு தீய சக்தியும் தடுக்காம நாம் என்ன பண்ணோம்? ஆயுதம் தாங்கி தாக்கணும். ஆயுதம்னா என்னது? இறை வார்த்தை தான் நம்முடைய ஆயுதம். கடவுள் தான் நம்முடைய ஆயுதம். ஸோ கடவுளை நம் உள்ளத்தில் வைத்து தியானிச்சோம்னா அவரை விட பெரிய வலிமை எதுவும் கிடையாது. ஆனால் நாம் வலிமை இழந்துட்டோம்னா, நம்முடைய மனது வலிமை இழந்துருச்சுன்னா வரக்கூடிய கெட்டவன் ஈஸியாக உள்ளார போது எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவான். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? வலிமையோடு இருக்கணும். கடவுள் கடவுள் மூலமாக வலிமையாக இருந்து நம்மை நாமே காத்துக்கொள்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.